இன்று உலகமெங்கிலும் பரவி இருக்கிற ஒரு புளித்த மாவு போன்ற வேதத்துக்கு புறம்பான உபதேசம் தான் செழிப்பு உபதேசம், வளமை உபதேசம், prosperitygospel என்று சொல்லப்படுகிற உபதேசம். இது எந்த அளவில் வேதத்துக்கு புறம்பானது, வேதத்தில் இல்லாதது என்பது தொடர்பான காரியங்களை தொடர்ந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அதனுடைய இன்னொரு பகுதியாக இந்த நாளில் கூட நேர்மறையாக திங்க் பண்ணுறது, எதிர்மறையாக திங்க் பண்ணுறது சம்பந்தமான சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். செழிப்பு உபதேசங்கள், அதாவது செழிப்பு உபதேசம்னா நாம் எல்லா செழிப்போடும், நல்ல பண வசதியோட, நல்ல பொருளாதார வசதியோட, நல்ல விதமான வாழ்க்கை சௌகரியங்களோடு வாழ்வது தான் ஆண்டவருடைய சித்தம். அதை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ண வேண்டும் என்று போதிக்கிறார் பாருங்கள். அந்த உபதேசம் தான் சொல்லுகிறேன். இந்த செழிப்பு உபதேசக்காரர்கள் எப்போவுமே நேர்மறை சிந்தனை, எதிர்மறை சிந்தனை என்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பான். எப்போவுமே நமக்கு பாசிட்டிவ் தாட்ஸ் வேணும், நெகட்டிவ் தாட்ஸ் கூடாது. இது மனவியல் சம்மந்தப்பட்ட விஷயம். எல்லாவற்றையும் நம்ம எதிர்மறையாக பார்க்கக்கூடாது. நல்ல ஒரு கோணத்தில் பார்க்கணும், நல்ல ஒரு சிந்தனையில் பார்க்கணும். எதுவுமே என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்லக்கூடாது. நாம் அதை முடியும், ஆண்டவர் உதவி செய்வார் என்கிற ஒரு உணர்வோடு நம்ம செயல்படணும். அதே நேரத்தில் இங்கே சொல்ல வருகிற காரியம், நேர்மறை சிந்தையே தேவையில்லை, எதிர்மறை சிந்தை தப்பு இல்லை அப்படி சொல்ல வரல. நேர்மறையான சிந்தனை வேணும், எதிர்மறையான சிந்தனை கூடாது. அதே நேரத்தில் இந்த செழிப்பு உபதேசகர்கள் என்ன சொல்லுகிறாங்கன்னா, நேர்மறையாக நீ சிந்திக்க இயன்றவனாக மாறிவிட்டால், அதாவது பாசிட்டிவ் தாட், அந்த மாதிரி சிந்திக்க ஆரம்பித்தா உனக்கு தேவ ஆசீர்வாதம்லாம் அப்படியே வரும். இன்றைக்கி நீ ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிற காரணம், இன்றைக்கி பணப்பிரச்சனை இருக்கிற காரணம், உடல்நல குறைவாக இருக்கிற காரணம், வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கிற காரணம் என்னென்னு சொன்னால், உன்கிட்ட நேர்மறையான சிந்தனை இல்லை. நீ நேர்மறையாக சிந்திக்கணும், எனக்கு நல்லதே நடக்கும்னு சிந்திக்கணும். அந்த மாதிரி சிந்திக்காதனுடைய விளைவு தான் இவ்வளோ காரியம். உனக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்க காரணம்னு சொன்னால், நீ வாயினால் அறிக்கை பண்ணலை. நீ வாயினால் நல்ல நேர்மறையாக அறிக்கை பண்ணியிருந்தால் உனக்கு எல்லாமே நல்லா நடந்திருக்கும். இந்த மாதிரி சொல்லி நேர்மறையாக சிந்தித்தால் ஆண்டவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து விடும்படியாக நம்ம செய்து விடலாம். எதிர்மறையாக சிந்திக்காவிட்டால் எல்லா நன்மைகளையும் பெறலாம். எதிர்மறையாக சிந்தித்து விட்டோம் என்றால் எல்லாம் இழந்து விடுவோம். இதில் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், நேர்மறையான சிந்தனை வேணும், எதிர்மறையான சிந்தனை கூடாது. அதே நேரத்தில் நாம் நேர்மறையாக சிந்திக்க பழகி விடுவதனுடைய விளைவல்ல தேவ ஆசீர்வாதம். இல்லைன்னா எதிர்மறையாக சிந்திக்காமல் இருக்கும்படியாக நம்மை ட்ரெயின் பண்ணி நம்மை பழக்குவித்துக் கொள்ளுடைய விளைவல்ல சில தீமைகள் வராமல் இருப்பது. நேர்மறை நிறைய பேர் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, செழிப்பு உபதேசங்கள், உனக்கே ஆசீர்வாதம் இல்லை, உனக்கு நேர்மறையாக சிந்திக்கத்தில்லை. ஆபிரகாம் பாருங்க, வானத்து நட்சத்திரங்களை குறித்து சொன்ன உடனே அதையே சிந்தித்தான், அதையே யோசித்தான், அவனுக்கு எல்லாமே நல்லதாக நடந்தது. ஆனால் நேர்மறையான சிந்தனை வேணும். ஆனால் நேர்மறையான சிந்தனை நீங்கள் வெறும் விக்கிரகமாக்கி விடக்கூடாது. நேர்மறையான சிந்தனை எல்லாம் சாய்த்து உள்ளம் எண்ணி விடக்கூடாது. இப்போது மோசே ஆண்டவர் அழைக்கிற வேளை மோசேக்கு நேர்மறையான சிந்தனை இல்லையே. அவ்வளோ பெரிய வேலையை செய்கிறது கூப்பிடுறார். அவன் முடியாது முடியாது, எனக்கு அது பிரச்சனை இது பிரச்சனை, பேச்சு பிரச்சனை, எல்லா விஷயத்தையும் ஒன்றன் பின் ஒன்றா நெகட்டிவிட்டிஸாக நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறான். ஆண்டவர் எவ்வளோ போராடினார்.
அப்போ அந்த எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தாலும் கூட தேவ சித்தம் என்ற ஒன்று இருந்த பொழுது, தேவ திட்டம் என்ற ஒன்று இருந்த பொழுது, அந்த எதிர்மறை சிந்தனையினால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு மனிதனை கூட ஆண்டவர் என்ன பண்ண முடியுது, உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வர முடிந்தது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை கூட நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு செய்தியில் அதை சொல்லியிருக்கிறேன். ஆதியாகமம் 17:17 நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, இன்னும் ஆதியாகமம் 18:12 நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆபிரகாமும் சாராளும் இரண்டு பேருக்குமே எதிர்மறை என்ன இருக்குது. ஆண்டவர் வந்து சொல்கிறார், உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு. ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து சிரிக்கிறார். ஆதியாகமம் 17:17 வாசிக்கிறோம். அதே மாதிரி தான் ஏஞ்சல்ஸ் வந்து அந்த அம்மாவிட்ட பேசுகிறவள், அந்த அம்மாவும் அப்படி தான் தனக்குள்ளே நகைத்து, இந்த கிழவிக்கு புள்ள பிறக்க போகுதா, என்னடா கதை இது, இப்போது எதிர்மறை தானே. இப்போது இவர்களுடைய பிரமாணத்தின்படி பார்த்தா ஆண்டவர் இவங்க வாழ்க்கையில் ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. ஆனால் செஞ்சாரா செய்யலையா? தேவ திட்டம் என்ற ஒன்று இருந்தது, தேவ சித்தம் என்ற ஒன்று இருந்தது. நாம் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணோம், நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. ஆனால் இதை நாம் ஒரு விக்கிரகமாக மாற்றி விடக்கூடாது. எல்லாமே என் கையில் தான் இருக்குது, அதான் அவங்க சொல்லிக் கொடுக்க, எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது, நமக்கு கையில் தான் இருக்குது. நம்ம நேர்மறையாக சிந்திச்சு பாருங்க, ஆண்டவர் செய்வான்னு சொன்னால் அவர் செஞ்சிருவாராம். ஆண்டவர் செய்ய மாட்டான்னு சொன்னால் செய்யாமல் போயிடுவாராம். இப்போ கிதியோன் கிட்ட வரவில்ல, கிதியோன் வந்து நேர்முறையாக பேசலையே, தன்னுடைய அற்ப நிலைமையை சொல்கிறான், ஆண்டவர் எங்கள் மத்தியில் இல்லைங்கிறான். அதுக்கு பிறகு அவர் சொன்ன பிறகு கூட போகிறதுக்கு எத்தனையோ அடையாளங்களை கேட்குறான். இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு மனுஷனை ஆண்டவர் யூஸ் பண்ணலையா? ஒரு காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து வந்து கூடி வந்த ஜனங்களுக்கெல்லாம் அப்பம் கொடுக்க வந்த பொழுது சீடத்தை கேட்குறான், நம்மளது எவ்வளோ அப்பம் இருக்குது? அவங்க என்ன சொன்னால், இவ்வளோ தான் இருக்குது, இதை கொண்டு இவ்வளோ ஜனங்களை எப்படி கொடுக்க முடியும்? 200 பணம் இருந்தால் கூட நமக்கு அப்பம் கொடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லி எதிர்மறையாக தான் பேசுகிறாங்க. அட பாவீங்களா, நீங்கள் மட்டும் கொஞ்சம் நேர்மறையாக சிந்திச்சிருந்தா இவ்வளோ ஜனங்களுக்கு அப்பம் கிடைச்சிருக்குமே, நீங்கள் வந்து எதிர்மறையாக சிந்திக்கிறீங்க, நடக்கும்னு சொல்லாதபடிக்கு இப்படி சொல்லிட்டீங்களா, அதனால் என்ன பண்ண முடியலை, நான் ஜனங்களுக்கு அப்பம் கொடுக்க முடியல அப்படி என்று ஆண்டவர் விட்ரா பண்ணிட்டாரா? இல்லையே. சில நேரத்தில் மனித பலவீனங்களுடைய அடிப்படையில் ஆண்டவர் செயல்படுறதில்லை. நாம் எதையுமே வந்து நேர்மறையில் தான் சாதிக்கிறோம், எதிர்மறை இலக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ பாருங்கள், நாம் நல்ல விஷயங்களெல்லாம் செய்யணும், நல்ல கிரியைகளை செய்யணும், அதை ஆண்டவர் பிடிக்கும். ஆனால் நல்ல கிரியைகளெல்லாம் செய்கிறதுனால ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடணும்னு சொல்ல முடியுமா? ஏன்னா கிரியைனால ஒருவரும் என்ன பண்ண முடியாது, நீதிமான் ஆக முடியாது. நல்லதான் செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நான் நல்லது செய்கிற ஆண்டவரே, அதனால நீர் என்னை ஆசீர்வதிக்க கடமைப்பட்டவன் சொல்ல முடியுமா? இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிருபையில் வருகிறது. அப்போது இந்த நேர்மறை எதிர்மறை என்கிற உபதேசத்தை கொடுக்குறவங்க, இன்றைக்கி இந்த செழிப்பு உபதேசகர்கள் பெரிய லெவலில் இருக்கிறவங்க சரி, இது சாதாரண லெவலில் இருக்குது, யார் பிரசங்கம் பண்ணுற கேளுங்க. அதுக்கு வேறு ஒரு வசனத்தை சுட்டி காட்டுறாங்க. நீதிமொழிகள் 18ஆம் அத்தியாயத்தினுடைய 21ஆம் வசனம். இந்த வசனம் வந்து சொன்ன ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை சொன்னதை யாருன்னு சொன்னால் தேவனே நேரிட்டு வந்து சொல்லலை. சாலோமன்ங்கிற ஒரு ராஜா தனக்கு இருந்த ஞானத்தில் சொல்கிறார். இது அப்படியே தேவ வாக்கு போல எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பார்த்துக்க போகிறாங்க, எல்லாமே நம்ம நாவில் தான் இருக்குது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதனால நீ நடக்கும்னா நடக்கும், நடக்காதுன்னா நடக்காது. அப்போ எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன, நம்ம மற்றவர்களுடைய விஷயத்தில் நாம் இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து பேசுகிறோம், நல்ல வார்த்தைகளை பேசினா அவருக்குள்ள ஒரு பெரிய ஊக்கம் வரும், உற்சாகம் வரும், ஜீவனே வரும். சிலரை நம்ம சாகடிக்கவும் செய்யலாம் வார்த்தையினால், சிலரை வாழ வைக்கவும் செய்யலாம், சிலரை தொய்ந்து போகவும் செய்யலாம், சிலரை சந்தோஷப்படுத்தவும் செய்யலாம், சிலரை தூக்கி விடவும் செய்யலாம், சிலரை விழ வைக்கவும் செய்யலாம் வார்த்தையில். அதனால சில நேரத்தில் நம்ம வாயிலிருந்து வருகிற ஒரு வார்த்தையை கேட்டோன்னா மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அர்த்தத்தில் அவர் சொல்கிறார். அதனால் ஒரு மனிதனை நீ நன்றாக இருப்பாயகன்னு சொன்னோன்னா அவன் நன்றாக இருந்துட முடியும்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம். அதுபோல் ஒரு யாரும் நீ நாசமாக போ கடவாய் அப்படி சொன்னால் அவன் நாசமாக போயிட மாட்டான். அப்போது எந்த ஒரு வசனத்தையும் ஒரு பேலன்ஸாக பார்க்கணும். உடனே எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம வார்த்தையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு மரணமும் ஜீவனும் நாவல தான் இருக்குது, நான் சீர்பெற்று விளங்குவேன், செல்வந்தனாக விளங்குவேன், ஆஸ்தி அந்தஸ்தோடு விளங்குவேன், நிறைய சௌகரியங்களோடு விளங்குவேன், எனக்கு இப்போ எதுவும் குறைவரா, அந்த மாதிரி வாயினால சொல்லு உனக்கு எல்லாம் நடந்துடும். நிறைய போதகர் இடத்துல இந்த புளித்தமாக உபதேசம் தான் இருக்குது. இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க வசனத்தை புரிஞ்சிக்காமல் சொல்கிறாங்க, ஜனங்களுக்கு பிடிக்குங்கிறத சொல்கிறாங்க, சத்தியத்தின் அடிப்படை சொல்லவே இல்லை. இன்றைக்கி பெரிய பிரசங்கர்கள் கூட நான் பார்க்குறேன், அவ்வளோ பெரிய பிரசங்கர்களாக இருக்கிறாங்க, அவ்வளோ பெரிய சோசியல் மீடியாஸ்லாம் பேசுகிறாங்க, டிவியில் பேசுகிறாங்க, யூடியூப்பில் பேசுகிறாங்க, பெரிய சர்ச்சை வச்சுருக்கிறாங்க. ஆனால் வசனத்தின் அடிப்படையில் பிரசங்கம் இல்லை. எத்தனையோ ஆண்டுகளாக இந்த புளித்தமாகவே திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொல்ல வருகிற காரியத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நேர்முறையாக வேண்டாமா, நான் தான் அது வேணும் வேணும் தொடக்கத்தில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் சொல்ல வருகிற காரியம் தேவனுடைய கிருபை சார்ந்து தான் நன்மை. நாம் நேர்முறையாக சிந்தித்து விட்ட காரணத்தினால தேவன் நம்மை ஆசீர்வதித்து விடுவார்னு அர்த்தம் அல்ல. ஒருவேளை நம்ம எதிர்முறையாக சிந்திச்சிடணும், ஆண்டவர் நம்ம அப்படியே கைவிட்டு விடுவார் என்று அர்த்தம் அல்ல. வேதாகமத்தில் எத்தனையோ தேவ மனிதர்களுக்கு நேர்மறை சிந்தனை இருந்தது, எதிர்மறை சிந்தனை இருந்தது. ஆனால் அதற்காக தேவன் அவர்களை தள்ளிவிடவில்லை. தேவனுடைய சித்தம் திட்டம் அப்படின்லாம் சில விஷயம் இருக்குது. ஒரு பையன் வந்து அப்பா வந்து நம் நல்லதே செய்வார் அப்படி சிந்திக்காதனால அப்பா செய்யாமல் போயிடுவாரா? அப்பா பேரில் அவனுக்கு ஒரு நல்ல எண்ணம், ஒரு நம்பிக்கை இல்லை, அதுக்காக அவனுக்கு கிடைக்காம போயிடுமா? அது போல் தான். அதனால் நேர்மறை எண்ணங்கள் தேவை. ஆனால் நேர்மறை எண்ணங்களை நீங்கள் ஒரு விக்கிரகமாக மாற்றி அதையே ஃபுல்லாக சார்ந்திடக்கூடாது. நம்ம பாசிட்டிவ் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கணும், விசுவாச அறிக்கையிட்டு கொண்டே இருக்கணும். இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி சொல்லுகிறதுலேயே நம்ம நடந்தோம்னா இது சுயக்கிரியை, இது ஒரு செல்ஃப் டீட். இதில் அடிப்படையில் ஆண்டவர் செயல்படுகிறது இல்லை. இரண்டாவது, இந்த போதகர்கள் வந்து சொல்லி கொடுக்கிற நேர்மறை எதிர்மறை காரியங்களை பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு பெரிய வசதி வரப்போகிறது, ஆஸ்தி அந்தஸ்து வரப்போகிறது, செல்வ வளங்கள் வரப்போகிறது, ஒரு குறையும் இல்லாத நிலை வரப்போகிறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணி திங்க் இதைத்தான் விடிய விடிய சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எந்த பிரசங்கத்தை கேளுங்க, வளமையாக வாழ்கிறத பற்றி தான் சொல்கிறாங்க, ஐஸ்வர்யமாக வாழ்கிறத பற்றி தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க நேர்மறைன்னு சொல்கிறவங்கள நல்லா அவங்களுடைய செய்திகளை கவனித்து பாருங்கள். நீ பரிசுத்தமாக வாழ முடியும் என்று சொல்லு, நீ உண்மையாக வாழ முடியும் என்று சொல்லு, நீ இச்சைகளை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியும் என்று சொல்லு, நீ தாழ்மையாக வாழ முடியும் என்று சொல்லு, நீ பொறுமையாக வாழ முடியும் என்று சொல்லு, நீ பண ஆசை இல்லாதவன பொருளாசை இல்லாதவனாக வாழ முடியும் என்று சொல்லு. இப்படி சொல்லி கொடுக்குறாங்களா? இல்லை.
நான் ஐஸ்வர்யவானாகுவேன், நான் செல்வந்தனாவேன், ஆதாம் இழந்தது எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு மீட்டு கொடுத்து விட்டார், சாத்தானிடத்தில் சாத்தான் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, சாத்தான் என்னுடைய சுதந்திரத்தை ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுக்கிறீங்களே. அனைத்தும் வேர்ல்ட்லி ட்ரெஷர்ஸை நோக்கி தான் ஓடுது, வேர்ல்ட்லி வெல்த்தை நோக்கி தான் ஓடுது. அப்படின்னா நீங்கள் பண ஆசை, பொருள் ஆசை இவைகளுக்கு வேறொரு விதமான தோற்றத்தை கொடுக்கிறீர்கள். உங்களுடைய பண ஆசையும் பொருளாசையும் நிறைவேற்றி கொள்வதற்காக விசுவாசம் என்கிற வார்த்தையை தவறாக உபயோகிக்கிறீங்க. ஆசீர்வாதங்கள் வருகிற வழி என்ன தெரியுமா? தேவ உறவு. அதை சொல்லிக் கொடுக்குறாங்களா? தேவ ஐக்கியத்தில் எப்படி வாழணும், தேவ உறவோடு வாழணும், அதைத்தானே நியூ டெஸ்டமெண்ட். அதுக்கு தான் தேவகுமாரன் கொடுக்கப்பட்டார். அந்த தேவனோடு உறவாடி வாழ்கிறதெல்லாம் ஆசீர்வாதம் வருது. அதில் அப் அண்ட் டவுன்ஸ். ஆண்டவர் எனக்கு இப்படி செய்வார்னு நினைக்க முடியாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதுக்காக செய்யாமல் போயிடுவாரா? இல்லை, ஆண்டவர் எனக்கு நான் நினச்ச மாதிரி இப்போது இந்த இன்னும் பாரு 10 நாளில் ஒரு பெரிய வீடு வரப்போகுது, நான் அதை கற்பனை பண்ணுறேன், அதை என் மைண்டுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ட்ரீமாக வச்சுருக்கேன், அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும், உடனே ஆண்டவர் செஞ்சிருவார், இப்படி எதிர்பார்க்க முடியுமா? ஆக நேர்மறையாக பேசும் பொழுதும் எதிர்முறை சம்பந்தமாக பேசுகிற பொழுதும் நீங்கள் ஆண்டவருக்கேற்ற வாழ்க்கை முறையை குறித்து சொல்லலை, ஐஸ்வர்யத்தை குறித்து தான் பேசுகிறீங்க. அப்படின்னா உலகத்தில் நீங்கள் பண ஆசை, பொருளாசை இவைகளை மறைத்து பேசுகிறீங்க. அந்த பண ஆசை பொருளாசை நிறைவேற்றி கொள்வதற்காக ஐஸ்வர்யவான்கள் ஆவதை குறித்து வேதம் எச்சரிக்கிறது. அதைத்தான் 1 தீமோத்தேயு 6ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது நாங்கள் ஐஸ்வர்யத்தில் ஆசைப்படலை, நாங்கள் ஆதாம் மூலம் இழந்ததை ஆண்டவர் மீட்டு கொடுத்துட்டாரு, நான் செல்வந்தனாக இருப்பது ஆண்டவருடைய சுத்தம், நான் பெருக்கமுடையவனாக இருப்பது ஆண்டவருடைய சுத்தம், எல்லா வசதிகளோடு இருக்கிறதா ஆண்டவருடைய சுத்தம், இது ஆசீர்வாதம் அப்படின்னு இதுக்கு ஆசீர்வாதங்கிற பேரை போட்டாங்க. ஆசீர்வாதம்னா உண்மையில் என்ன? கர்த்தரோடு நெருங்கின ஐக்கியத்தோடும் உறவோடு வாழ்ந்து கர்த்தரை வெளிப்படுத்தி கர்த்தருடைய பிரசன்னத்தோடு வாழ்ந்து கர்த்தருக்கேற்ற நற்குணங்களோடு வெளிப்பட்டு சாட்சியாக வாழ்கிறோம் பாருங்க, அது ஆசீர்வாதம். அதில் நிறைய செல்வமும் இருக்கலாம், கொஞ்சம் செல்வமும் இருக்கலாம். கொஞ்சம் இருந்தாலும் ஆசீர்வாதம் தான், நிறைய இருந்தாலும் ஆசீர்வாதம் தான். ஆபிரகாமை போலவும் ஆண்டவர் நம்மளை பெரிய லெவலில் வைக்க முடியும். பவுலை போல வந்து 1 கொரிந்தியர் 4:11 சொல்கிறபடி கொஞ்சம் குறைபாடுகளும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் சரி, அதாவது போதும் என்ற மனம் அங்கே வந்துடும். ஒன்றுமில்லாவிட்டால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதைத்தான் வந்து எபிரேயர் 13:5 வாசிக்கிறோம். உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ண கடவோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லியிருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, இந்த பொருளாதார ஆசீர்வாதங்களை குறித்து பேசுகிறவங்க, அதுக்காக இன்னும் பொருளாதாரம் வேண்டாம், காசு பணம் வேண்டாம் அந்த அர்த்தத்தில் சொல்ல, இதெல்லாம் வந்து தேவனுடைய பார்வையில் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து புரிந்து அதற்கேற்ப எப்படி வாழணும். நம்மை பெரிய பொருளாதார நிலைமையில் உயர்த்துறதுக்கு தான் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற அடிப்படையில் நம்ம சிந்திக்கக்கூடாது. எனவே இந்த பலவாழ்வு போதனைகள், இந்த செழிப்பின் உபதேசம், அந்த ப்ராஸ்பெரிட்டி காஸ்பல், இதை குறித்து மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். இதற்கும் வேதாகமத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. இது சத்தியத்திற்கு முற்றிலும் முரண்பாடானது, முற்றிலும் எதிரானது. எச்சரிக்கையோடு நாம் அதை அணுக வேண்டியது அவசியமாக இருக்கிறது.